இந்த அண்டார்டிகா கண்டம் இந்த உலகத்துல எங்க இருக்குன்னு 200 ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் மனித குலத்துக்கு தெரியாதுன்னா நம்ப முடியுதா? ஆனா பூமியோட தென்பகுதியில ஒரு பனி படர்ந்த நிலம் இருக்கலான்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. கிரேக்கர்கள் சமச்சீர் தத்துவத்தின் அடிப்படையில வட துருவம்னு ஒன்று இருந்ததுன்னா தென் துருவம்னு ஒன்று இருக்கணும்னு அப்பவே கணிச்சு வச்சிருந்தாங்க. அந்த கணிப்பின்படி அந்த நிலப்பகுதிக்கு அவங்க வச்ச பேரு டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்காக்னிட்டா. அதுக்கு தெரியாத தெற்கு நிலம்னு அர்த்தம். பொதுவா இந்த பூமியை ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். ஒன்னு நார்த்தன் ஹெமிஸ்பியர், அதுக்கு கீழே உள்ளது சதர்ன் ஹெமிஸ்பியர். இந்த நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல இருக்கக்கூடிய ஆர்டிக் சர்க்கிளோட நிலப்பரப்புகள் வட அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் ஆசிய கண்டத்தோட தொடக்கத்திலிருந்து ஆரம்பிப்பதால தென் துருவமும் அப்படிதான் இருக்கும்னு நினைச்சாங்க. அதன்படி டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்காக்னிட்டான்னு அழைக்கப்படக்கூடிய தெரியாத தெற்கு நிலம் அப்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஆப்பிரிக்க கண்டத்தோட முடிவுல இருந்து தொடங்கலான்னு நினைச்சாங்க. ஆனா அப்போதைய காலகட்டத்துல ஆப்பிரிக்காவுக்கு தென்பகுதி வரைக்கும் ஐரோப்பியர்கள் யாரும் போனதும் இல்லை, மேலும் போறதுக்கான பாதையை தெரிஞ்சு வச்சிருக்கவும் இல்லை. சொல்ல போனா இந்த அண்டார்டிகாவை கண்டுபிடிக்க மனித குலம் பட்ட பாடும் இழப்பும் இருக்கே, அது கற்பனைக்கு எட்டாத ஒண்ணு. 1488ல பார்த்தோலோமியோ டியாஸ் என்ற போர்ச்சுகீசிய மாலுமி இந்தியாவை எப்படியாவது கடல் மார்க்கமா அடையக்கூடிய வழியை கண்டுபிடிப்பதற்காக ஆப்பிரிக்காவுக்கு தெற்காக பயணிக்கிறாரு. அந்த பயணத்துல ஒரு கடுமையான புயல்ல மாட்டி தவறுதலா ஆப்பிரிக்காவுக்கு தெற்கு நிலப்பகுதியான ஒரு இடத்துல வந்து சேர்றாரு. அதுதான் கேப் ஆஃப் குட் ஹோப், அதாவது நம்பிக்கை முனைன்னு அர்த்தம். இந்த பகுதியை அடைவது மூலமா இந்தியாவுக்கான வழியை சுலபமா கண்டுபிடிக்கலான்னு ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு மத்தியில இருப்பதால இந்த பகுதிக்கு நம்பிக்கை முனைன்னு பேர் வைக்கிறாங்க. 1497ல போர்ச்சுகீசிய மாலுமியான வாஸ்கோடகாமா அந்த நம்பிக்கை முனையின் உதவியோட ஒரு வழிய ஆப்பிரிக்க கண்டத்தோட தென்முனையை கடந்து இந்தியாவுக்கு போயிடுறாரு. இங்கு கவனிக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏற்கனவே ஆப்பிரிக்க கண்டத்துக்கு தெற்கு பகுதியில தான் அண்டார்டிகாவோட நிலப்பகுதிகள் இருக்கலாம் என்ற கிரேக்கர்களோட கருத்து வாஸ்கோடகாமாவின் பயணத்தோட முடிவின் மூலமா தகர்க்கப்படுது. இத்தாலிய மாலுமியான கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காக தன்னோட பயணத்தை மேற்கொள்றாரு. 1492ல முதல் முதலா ஒரு மர்மமான நிலப்பகுதிக்கு வந்தடைகிறாரு. தொடக்கத்துல தான் கண்டுபிடிச்ச இந்த நிலப்பகுதி இந்தியான்னு தான் நினைச்சாரு. பின்பு சரியா 10 வருடம் கழிச்சு இத்தாலிய மற்றொரு மாலுமியான அமெரிக்க வெஸ்புச்சி கொலம்பஸ் பயணித்த பாதையில கடற்பயணம் மேற்கொண்டு கொலம்பஸ் அடைஞ்ச அதே நிலப்பகுதியில அவரும் வந்தடைகிறாரு. அவர் சரியா தென் அமெரிக்காவோட வடகிழக்கு பகுதியான இப்போதைய பிரேசில வந்து அடைகிறாரு.
அப்பதான் தெரிஞ்சது கொலம்பஸ் கண்டுபிடித்தது இந்தியா இல்ல, இது மேற்கு பகுதியில் இருக்கிற வேற ஒரு நிலப்பகுதின்னு. அதனாலதான் அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சிருந்தாலும் அமெரிக்க வெஸ்புஜியோட முதல் பேரான அமெரிக்கானே அந்த புது நிலப்பகுதிக்கு பெயர் வைக்கிறாங்க. இந்த உலகம் இதுவரை கேள்விப்படாத ஒரு புதுநில பகுதியை பற்றிய செய்தி ஐரோப்பிய கண்டம் முழுவதும் பரவுது. ஒருவேளை இந்த அமெரிக்க நிலப்பகுதியோட தென் பகுதியை ஒட்டி டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்காகினிட்டா என்ற தெற்கு நிலமான இப்போதைய அண்டார்டிகா இருக்கலான்னு யுகத்தின் அடிப்படையில அப்போதைய ஐரோப்பியர்கள் எண்ணினாங்க. 1519 செப்டம்பர் 20ஆம் தேதி ஃபெர்டினாண்ட் மெஜலன் என்ற போர்ச்சுகீசிய மாலுமியோட தலைமையில ஒரு குழு அட்லாண்டிக் கடல் வழியாக பசிபிக் கடலை அடைஞ்சு கிழக்கிந்திய பகுதிகளுக்கு எப்படியாவது வழியை கண்டுபிடிக்கும் நோக்கத்தோட அமெரிக்காவோட தென்முனையை நோக்கி பயணம் மேற்கொள்றாங்க. இந்த பயணம் ஸ்பெயின்ல இருந்து தொடங்கி ஒரு மாதம் கடுமையான கடல் பயணத்துக்கு மத்தியில அக்டோபர் மாதத்துல தென் அமெரிக்க நிலப்பகுதியான கேபோ வெர்ஜினிஸ் என்ற இடத்திற்கு வந்தடைகிறாரு. அப்போது அமெரிக்க நிலப்பகுதிக்கு மேற்பகுதியில ஒரு திறந்த வெளி கடல் செல்வதை பார்த்து தன் கப்பலை அந்த திசையை நோக்கி செலுத்தி தன்னோட பயணத்தை தொடர்றாரு. பிற்காலத்துல அந்த பகுதி மெஜலன் ஸ்ட்ரெயிட்னே அழைக்கப்படுது. அந்த வழியா செல்லும் போது தெற்கு பகுதியில தீப்பற்றி எரிவதை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. நெருப்பால எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை பார்த்து அவரோட உள் மனசுல ஒருவேளை அந்த நிலப்பகுதி தான் டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்ககினிட்டான்னு அழைக்கப்படக்கூடிய அண்டார்டிகாவா இருக்கலாமோன்னு சந்தேகிச்சுக்கிட்டே தன்னோட பயணத்தை தொடர்றாரு. அதை அடையாளப்படுத்தும் விதமா தெற்குல உள்ள நிலப்பகுதிக்கு டெரா டி லாஸ் ஃபிகோஸ், அதாவது நெருப்பு நிலம்னு அந்த பகுதியை அடையாளப்படுத்துறாங்க. ஒரு வழியா பல சிரமங்களை கடந்து பசிபிக் பெருங்கடலை அடைஞ்சு பிலிப்பைன்ஸ் தீவுகளை நோக்கி பயணிச்சு சரியா 1521 ஏப்ரல் 27ஆம் தேதி பிலிப்பைன்ஸ்ல உள்ள மேக்டன் தீவை அடைகிறாரு. அப்ப அங்க உள்ள பழங்குடியின மக்களுக்கும் இந்த குழுவினருக்கும் இடையில நடந்த சண்டையில ஒரு விஷ அம்பு தன் உடல்ல பட்டு இறந்து போறாரு. மேஜலனோட தலைமையில 265 பேரோட பயணித்த அந்த குழுல இப்போது வெறும் 18 பேர் மட்டுமே செபஸ்டியன் எல்கோனோ என்பவரோட தலைமையில ஸ்பெயினை வந்து அடைகிறாங்க. இந்த பயணம் ஸ்பெயின்ல ஆரம்பிச்சு உலகம் முழுவதும் சுத்தி ஸ்பெயின்லேயே முடிவடைஞ்ச காரணத்தினால செபஸ்டியன் எல்கோனோ என்பவர் தான் இந்த உலகத்தை முதல் முதலா சுற்றி வந்தவர் என்ற பெருமையை அடைகிறாரு. இந்த மெஜலனோட பயணம் ஏன் முக்கியம்னு கேட்டீங்கன்னா, தென் அமெரிக்காவோட கடைசி பகுதியான டெரா டி லாஸ் ஃபிகோஸோட கண்டுபிடிப்பு தான் இந்த டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்கக்னிட்டா, அதாவது பூமியோட கடைசி தென்னில பகுதியா இருக்கலான்ற ஒரு கருத்து நிலவியதற்கு காரணம் அமைஞ்சது. சரி, அது நிஜமாவே டெரா டி லாஸ் ஃபிகாஸ் என்ற நெருப்பு நில பகுதி இப்போதைய அண்டார்டிகா தானா? அதற்கான பதிலை தெரிஞ்சுக்க இந்த உலகம் மறுபடியும் ஒரு 60 ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியிருந்தது.
சரியா 1578ல கோல்டன் ஹிண்ட் என்ற கப்பல்ல பிரான்சிஸ் டிரேக் என்ற இங்கிலாந்தை சார்ந்த மாலுமி ஸ்பானியர்களுக்கு போட்டியாக மெகலன் ஸ்ட்ரெயிட்டுக்கு வந்தடைய முயற்சிக்கிறாரு. ஆனா அப்போது அங்கு நிலவிய புயல் அவரோட கப்பலை தெற்கு முனையை நோக்கி கொண்டு போனது. 57 டிகிரி தெற்கு நோக்கி பயணிச்ச அவரு அந்த பகுதியில வேற எந்த நிலமும் இல்லாத காரணத்தாலையும், மேலும் அந்த பகுதியில கடல் இதுவரை இந்த உலகம் எப்போதும் கண்டிராத அளவுக்கு சீற்றம் அதிகமாக இருக்கிற காரணத்தாலையும் திருப்பி போயிடுறாரு. இந்த சீற்றமான பகுதிக்கு தான் டிரேக் பேசேஜ்னு இப்ப வரைக்கும் அழைக்கப்படுது. அடுத்த 38 வருடம் கழிச்சு ஸ்பானிய மன்னரான மூன்றாம் பிலிப் நாடல் பிரதர்ஸ் தலைமையில டெராடல் ஃபியூகோஸ் பகுதிகளை ஆராயும் நோக்கோட அனுப்பி வச்சாரு. நோடல் பிரதர்ஸ் டெராடல் ஃபியூகோஸை முழுவதும் சுற்றி வந்து மேலும் தென் அமெரிக்காவோட கடைசி தீவான டியாகோ ரிமிரேஸ் என்ற ஒரு புதிய அழகான தீவை கண்டுபிடிச்சாங்க. இந்த நோடல் பிரதர்ஸோட பயணத்தோட முடிவு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியது. அது என்னன்னா, இந்த டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்காக்னிட்டா என்ற தெற்கு நிலம் இந்த டெரா டெல் ஃபியூகோஸ்லயோ அல்லது தென் அமெரிக்க பகுதிகளோடோ இணைந்தில்லைன்னு நிரூபிச்சிருக்காங்க. அப்போ ஆப்பிரிக்காவோட தென்முனையில தான் இந்த நிலப்பகுதி இல்லைன்னா, இப்ப அமெரிக்காவோட தென்பகுதியிலையும் டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்கக்னிட்டா இல்லை என்பது குழப்பம் ஏற்படுத்தும் வகையில இருந்தது. மேலும் இப்படி ஒரு பகுதி இந்த உலகத்துல இருக்குமா என்ற புது சந்தேகத்தையும் ஏற்படுத்துச்சு. இந்த முறை இங்கிலாந்தை சார்ந்த ஜேம்ஸ் குக் என்பவர் ரிசொல்யூஷன் என்ற கப்பலை தலைமை தாங்கி அண்டார்டிகா பகுதிகளை கண்டுபிடிப்பதற்காக பயணிக்கிறாரு. இந்த ஜேம்ஸ் குக் என்பவர் ஏற்கனவே ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து கடற்கரை பகுதிகள் முழுவதையும் சுற்றி வந்து இந்த இரண்டு பகுதிகளும் மற்ற எந்த ஒரு நிலத்தையும் சார்ந்ததில்லை என்றும் இரண்டுமே தனித்து இருக்கிறது என்பதை வரைபடமிட்டு இந்த உலகத்துக்கு காட்டியவரும் கூட. இந்த ஜேம்ஸ் குக் 1722 நவம்பர் மாதம் இறுதியில கேப்டவுன்ல இருந்து தொடங்கி 1773 ஜனவரி 17ல, அதாவது 1.5 மாதங்கள் பயணிச்சு அண்டார்டிகா சர்க்கிளை முதல் முதலா கடந்து 67 டிகிரி கோணத்துல தெற்காக பயணிக்கிறாரு. அந்த கடல் பரப்பை நெருங்கியதும் பனிக்கட்டிகள் அதிகம் இருப்பதை பார்த்து வியந்து போறாரு. பெருமளவு பனிப்பாறைகள் இந்த பகுதியில தென்படுவதால ஒருவேளை அண்டார்டிகா நிலப்பகுதி கிட்ட வந்துட்டோமோ என்ற மகிழ்ச்சியில மேலும் தெற்கு நோக்கி போக முயற்சிக்கிறாரு. ஆனா கடல் முழுவதும் பனிக்கட்டிகளால நிரப்பப்பட்டிருப்பதால மேலும் இந்த பயணத்தை தொடர முடியாம தடுமாறுறாரு. தொடர்ந்து அந்த பகுதியில ஏற்பட்ட கடுமையான புயலின் காரணமாக தன்னோட பயணத்தை கைவிட்டு வடக்க நோக்கி நகர்ந்து சென்று 1773 நவம்பர் மாத தொடக்கத்துல நியூசிலாந்துக்கு போயிடுறாரு.
தோல்வியை ஒத்துக்க விரும்பாத இந்த ஜேம்ஸ் குக் ஒரு 3 வாரம் ஓய்வுக்கு பின்பு தன்னோட பயணத்தை மீண்டும் தொடங்கி அண்டார்டிகா சர்க்கிளை மீண்டும் ஒரு முறை கடந்து 1774 ஜனவரி 30ஆம் தேதி பெலின்சவுசன் மற்றும் அமுன்சன் கடல்களுக்கு இடையில சரியா 71 டிகிரி கோணத்துல வந்தடைகிறாரு. இந்த பகுதியிலையும் எந்த ஒரு நிலமும் தென்படாத காரணத்தால இதுக்கு மேல தன் பயணத்தை தொடர விரும்பாத ஜேம்ஸ் குக் 1775 ஜனவரி மாதம் தொடக்கத்துல கேப்டவுனுக்கு புறப்படும் போது ஜார்ஜ் மற்றும் சவுத் சாண்ட்விச் தீவுகளை கண்டுபிடிச்சு 1775 இறுதியில தன் பயணம் தொடங்கிய கேப்டவுன் பகுதிக்கே வந்து அடைகிறாரு. இந்த பயணத்துல ஜேம்ஸ் குக் 2 சாதனையை படைக்கிறாரு. உலகத்தை சுத்தி வந்த இரண்டாம் நபர் என்ற பெருமையையும் இதுவரைக்கும் யாரும் போகாத தெற்கு பகுதியில அண்டார்டிக் சர்க்கிளை கடந்து 71 டிகிரி தெற்கு வரைக்கும் போன முதல் மனிதர் என்ற சாதனையை படைக்கிறாரு. மேலும் அண்டார்டிகா பத்திய ஒரு முக்கிய தகவலை இந்த உலகத்துக்கு தராரு. அது என்னன்னா, அண்டார்டிகா நிலப்பகுதிகள் எந்த ஒரு நிலப்பகுதிகளோடும் இணைஞ்சிருக்கல, அது ஒரு தனித்த ஒரு பெரும் நிலப்பகுதியா இருக்கலானும், அதுவும் 60 டிகிரி தெற்குக்கு அப்பால இருக்கலானும் சொன்னாரு. இந்த தகவல் தான் நம்பிக்கை இழந்து கிடந்த ஐரோப்பியர்கள் மத்தியில அண்டார்டிகாவை எப்படியாவது அடைஞ்சிடலான்ற நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. என்னதான் மனித குலம் பல நன்மைகளை இந்த உலகத்துக்கு செய்திருந்தாலும் அதற்கு மேலேயே தீங்குகளையும் செய்திருக்கு. உதாரணமா தென் அமெரிக்க பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய தீவுகள்ல வாழக்கூடிய உயிரினமான சீல் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய கடல் நாய்களை பேராசைக்கார வணிகர்கள் அதோட தோலுக்காக அதிகமான அளவுக்கு வேட்டையாடி அந்த இனத்தை முற்றிலும் அழிச்சாங்க. அது போதாதுன்னு ஜேம்ஸ் குக் மூலமா புதிதா கண்டுபிடிக்கப்பட்டு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஜார்ஜ் மற்றும் சாண்ட்விச் தீவுகள்ல இருக்கக்கூடிய கடல் நாய்களையும் 30 வருஷத்துக்குள்ள ஒண்ணுமே இல்லாம இன அழிப்பு செஞ்சாங்க. இந்த முறை 1819ல இங்கிலாந்தை சார்ந்த வில்லியம்ஸ் என்பவர் பியூனஸ் ஏரிஸிலிருந்து மேற்கு பகுதியில் இருக்கிற வால்பாரிசோவுக்கு பயணிக்கும் போது டிரேக் பேசேஜ் என்ற ஆபத்தான கடல் பகுதியில் ஏற்பட்ட புயலால மாட்டி பிப்ரவரி 19 1819ல தவறுதலா சவுத் சாட்லாண்ட் தீவுகளுக்கு வந்தடைகிறாரு. இது அண்டார்டிகா பெனின்சுலாவுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய தீவுகள்ல ஒண்ணு. இந்த அளவுக்கு அண்டார்டிகா கிட்ட எந்த ஒரு மனிதனும் நெருங்கியதில்லை. மேலும் இந்த தீவுகளை பார்த்து வியந்து போறாரு. காரணம், இங்க இருக்கக்கூடிய கடல் நாய்கள் மற்றும் பெண்குயின்கள் வடக்கு பகுதியில் இருக்கிற தீவுகளை விட பல மடங்கு அதிகமா இருந்தது. அதே சமயத்துல வடக்குல தென் அமெரிக்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தீவுகள்ல கடல் நாய்கள் முற்றிலும் இன அழிப்பு செஞ்சு அழிக்கப்பட்டு இருந்துச்சு. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தீவுகள்ல இவ்வளவு கடல் நாய்களை பார்த்ததுல வில்லியம்ஸ் வணிகரான இவரு ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. சில நாட்கள் கழிச்சு வால்பராய்சோவுக்கு சென்றதும் இந்த தீவுகள் குறித்து அங்கு தன்னோட தலைமை அதிகாரியிடம் தெரிவிக்கிறாரு.
புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு கடல் நாய்களால் நிரப்பப்பட்டுள்ள இந்த தீவுகளோட பற்றின செய்தி காட்டு தீ போல பரவுது. அது எந்த அளவுக்கு பரவுதுன்னா, வில்லியம்ஸ் வால்பரைசால இருந்து ரியாடிலா பிளாட்டா என்ற பகுதிக்கு வந்தடைவதுக்குள்ள இந்த செய்தி அந்த பகுதி முழுவதும் பரவி இருந்ததுன்னா பாத்துக்கோங்க. இந்த கடல் நாய்கள் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுதுன்னா, இதன் மூலமா ஆடைகள் மற்றும் சீல் எண்ணெய்கள் தயாரிப்பதற்கும் மேலும் ஆசிய சந்தைகள்ல இந்த கடல் நாய்களோட ஆண்குறிகளுக்கு மதிப்பு அதிகம். இங்கிலாந்தை சார்ந்த வில்லியம்ஸை அமெரிக்க வணிகர்கள் அந்த தீவுகள் இருக்கும் திசையை சொல்லும்படி எவ்வளவோ வற்புறுத்தினாங்க. ஆனா வில்லியம்ஸ் நான் ஒரு பிரிட்டிஷ்காரர்களுக்கு மட்டும்தான் சொல்லுவேன்னு மறுத்துவிட்டாரு. இந்த முறை வில்லியம்ஸ் பிரிட்டிஷ் அட்மிரல் எட்வர்ட் பிரான்ஃபீல்டோட தலைமையில சேட்லாண்ட் தீவுகள் இருக்கிற ஒரு பகுதியான கிங்ஸ் ஜார்ஜ் தீவுல 1820 ஜனவரி 30ஆம் மாதம் வந்து அடைகிறாரு. அந்த தீவுக்கு போனதுமே ஒரு புல்லரிக்கக்கூடிய காட்சியை பார்க்கறாங்க. அந்த சமயத்துல அந்த பகுதியில நிலவக்கூடிய தெளிவான வானிலையின் காரணமாக அண்டார்டிகாவோட பிரம்மாண்ட பனி படர்ந்த மலைத்தொடர்கள் பிரமிக்கும் வகையில காட்சியளிச்சிச்சு. இதுவரை இந்த உலகம் காணாத மற்றும் கற்பனையால மட்டுமே கண்ட ஒரு பெரும் பனி படர்ந்த நிலப்பகுதிகள் கண்கள்ல தென்படுது. இதுதான் இந்த மனித குலம் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்த டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்காக்னிட்டா என்று அழைக்கப்படக்கூடிய அண்டார்டிகா. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த முறை வில்லியம்ஸ் தான் ஏற்கனவே கண்ட கடல் நாய்கள் அதிக அளவு இருக்கக்கூடிய பகுதியான சேட்லாண்ட் தீவுகள்ல இருக்கக்கூடிய மற்றொரு பகுதியை நோக்கி கப்பலை திருப்புறாரு. இப்போ ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த பகுதி முழுவதும் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தை சார்ந்த வணிக படகுகள் பெரும் அளவுல கூட்டம் கூட்டமா கடல் நாய்களை பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கப்பல் முழுவதும் அதோட தோள்களால நிரப்பப்பட்டிருந்துச்சு. வில்லியம்ஸ் யாரிடமும் சொல்லாத போதும் இவர்களுக்கு எப்படி இந்த பகுதியை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அதிர்ச்சி அவங்க கண்கள்ல உணர முடிஞ்சது. பின்பு இங்கிலாந்து திரும்பிய போது வில்லியம்ஸ் தான் அண்டார்டிகா நிலப்பகுதிகளை கண்டுபிடிச்சதுக்கான அங்கீகார தொகையை அரசிடம் கேட்டாரு. ஆனா அதுக்கு அரசாங்கம் மறுப்பு தெரிவிக்கவே தன் வாழ்நாள் முழுவதும் வறுமையிலே வாழ்ந்து இறந்தார் என்பதுதான் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. அங்கீகாரம் கிடைக்காதனால வரலாற்றுல வில்லியம்ஸ் மற்றும் எட்வர்ட் பேன்ஃபீல்டோட பேரு அண்டார்டிகா நிலப்பகுதிகளை முதல் முதலா பார்த்தவர் என்ற பெருமை அவர்களுக்கு கிடைக்காம போனது. மேலும் அதே சமயத்துல ரஷ்ய மாலுமியான பேலிங்சோன்சன் என்பவர் எட்வர்ட் பேன்ஃபீல்ட் அண்டார்டிகாவை முதல் முதலா பார்த்த சரியா 3 நாட்கள் கழிச்சு 69 டிகிரி கோணத்துல இந்த பகுதியிலிருந்து அண்டார்டிகாவை பார்க்கிறாரு. இப்போது அண்டார்டிகாவை முதல் முதலா பார்த்த பெருமை பெலிங்சோன்சனையே சாரும். இன்றும் அவர் சென்ற கடல் பகுதிக்கு பேலிங்சோன்சன் கடல் என்றே அழைக்கப்படுது. எது எப்படியோ இதுவரைக்கும் மனித குலம் கற்பனையால மட்டுமே பார்த்து வந்த அந்த டெரா ஆஸ்ட்ரலிஸ் இன்கக்னிட்டா என்ற அடையாளம் தெரியாத தெற்கு பகுதி இனி இந்த உலகத்துக்கு தெரியாம இருக்க போவதில்லை.
என்னதான் வில்லியம்ஸ், பிரான்ஃபீல்ட் மற்றும் பெல்லிங்சோன்சன் அண்டார்டிகா நிலப்பகுதிகளை கண்டுபிடிச்சிருந்தாலும் அந்த நிலப்பகுதியை நெருங்குவது என்பது எளிமையா இருக்க போறதில்ல. காரணம், அண்டார்டிகாவை சுற்றி உள்ள கடல்ல மிதக்கிற பனிப்பாறைகள். அண்டார்டிகாவை தொடுறது தான் கஷ்டம்னு பார்த்தா அண்டார்டிகாவோட தென் துருவத்தை அடையிறது என்பது கற்பனைக்கு எட்டாத ஒண்ணா இருந்தது. காரணம், அங்கே நிலவிய கடுமையான பனிப்புயலும் இந்த மனித குலம் இதுவரை கண்டிராத கடும் குளிரும் தான். இனி வரும் நாட்கள்ல யார் முதல்ல அண்டார்டிகாவோட தென் துருவத்தை அடைவது என்ற உலக நாடுகளுக்கு நடுவே நடந்த போட்டியையும் அதற்காக பல மனித உயிர்கள் காவு வாங்கப்பட்டது என்பதை அடுத்த பதிவு வரும் வரை பொறுத்திருந்து பார்க்கலாம்.